வாக்களிப்பது எப்படி? ஒவ்வொரு வாக்காளருக்கும் ஒரு இமெயில் வரும். அந்த இமெயிலில் ஒரு லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உள்ளே நுழைய முடியும். உங்களுக்கு எதுவும் மெயில் வரலைன்னா உங்களுடைய ஸ்பாம்லேயோ ஃபோல்டர்லேயோ செக் பண்ணி பார்க்கலாம். உள்ளே நுழைந்தவுடன் அங்கு ரெஜிஸ்டர்டு செய்யப்பட்ட மெயில் ஐடி தெரியும். அதற்கு கீழே ஓடிபின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடிக்கு ஓடிபி வரும். அதை டைப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த பேஜுக்கு போயிடலாம். நீங்க உங்களுடைய மொபைல் எண்ணையோ அல்லது வேறு ஏதாவது மெயில் ஐடியோ போட்டு கண்டிப்பாக உள்ளே நுழையக்கூடாது. இந்த பக்கத்தில் சங்கத்தின் லோகோ டீடைல்ஸ் இருக்கும். அதற்கு நேராக இருக்கக்கூடிய ஓட்டை கிளிக் செய்தவுடன் தேர்தல் களத்தில் இருக்கும் நபர்களின் விவரங்கள் இருக்கும். அதில் நீங்கள் எந்த நபருக்கு வாக்களிக்க வேண்டுமோ அவருக்கு வாக்களித்துவிட்டு ஸ்க்ரோலிங் செய்து உங்களது முழு வாக்களிப்பையும் முடித்து விடலாம். மீண்டும் ஒரு முறை உங்களது வாக்களிப்பை சரிபார்த்துவிட்டு டன் என்பதை அழுத்தியவுடன் thank you message வரும். இந்த thank you message உங்களுடைய வாக்கு பதிவு செய்யப்பட்டது என்பதை உறுதி செய்கிறது. மேலும் ரெசிப்ட் உங்களுடைய இமெயில் ஐடிக்கு அனுப்பி வைக்கப்படும். நன்றி.